வணக்கம். சனிக்கிழமை நவம்பர் மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 15ஆம் தேதி, விசாக நட்சத்திரம் மத்தியானம் 1:22 வரைக்கும் இருக்குது. மதியம் 1:22 வரை விசாகம், அதன் பிறகு அனுஷம். திதி இன்று காலை 10:45 வரையிலே தேய்பிறை சதுர்தசி, அதன் பிறகு அமாவாசை. இன்றைக்கு அமாவாசை, கார்த்திகை மாதத்து அமாவாசை இன்றைய தினம். இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கார்த்திகை மாசத்துல வர அமாவாசை பௌர்ணமி ரெண்டுமே விசேஷமானது. இன்னைக்கு கார்த்திகை மாசத்து அமாவாசை. இன்று மேஷ ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினத்திற்கான ராகுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 10:30லிருந்து 12, மாலை 5 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் சந்திரன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இனி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தனுசு லக்னம், 9இல் சூரியன் செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்கள் அதிக கோபம் உடையவர்களா? அப்படி ஒன்றும் கிடையாது. தனுசு லக்னத்திற்கு 9 வந்து சூரியனுடைய வீடு. சூரியன் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கான். 5 குடையவனும் 9 குடையவனும் சேர்ந்தால் யோகமாச்சு. 5 குடையவன் செவ்வாய், 9 குடையவன் சூரியன். 5 9 குடையவர்கள் 9ஆம் இடத்துல இணைந்திருப்பது பெரிய யோகம். அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே கோபமாக இருப்பாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. கோபத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. செவ்வாய்க்கும் கோபத்துக்கும் என்ன சம்பந்தம்? கோபத்தை குறிக்கும் கிரகம் செவ்வாய் அப்படின்னு எங்கே சொல்லியிருக்கு? கிடையாது. பிராத்ருகாரகன், ரத்தகாரகன், பூமிகாரகன் அப்படின்லாம் சொல்லியிருக்க ஒழிய கோபகாரகன் எங்கேயுமே சொல்லலை. சிவந்த கண்களை உடையவன், 4 கரங்களை உடையவன் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. சிவந்த கண்கள்ங்கிறதுனால நீங்கள் அது கோபம்னு நினச்சிட்டீங்க. சில பெண்கள் திருமாங்கல்யத்தை நெக்லஸ் மாதிரி ஆடை மேல் போட்டுக்கொள்கிறார்களே, இது சரியா? அந்த பெண்களே போய் கேளுங்க. சிலர்லாம் வந்து என்னமோ ஃபேஷன் நினச்சிட்டு பண்ணுறாங்க. சில பேர் திருமாங்கல்யத்தை வெளியே தெரிகிற மாதிரி போடலாமான்னு கேட்கல. பாதி பெண்கள் தலையை விரிச்சிட்டு தானே சார் வருது. கல்யாண வீட்டுக்கு போனால் ரிசப்ஷனில் பார்த்தா ஒரு 100 பெண்கள் வந்திருந்தால் அதில் வந்து 80 பேர் தலையை விரிச்சிட்டு வராங்க. 100க்கு 80% பெண்கள் தலையை விரித்த கோலமாக வருகிறார்கள். அது ரொம்ப தப்பு. சுப நிகழ்ச்சியில் அப்படி வரவே கூடாது. வேறு இடத்துல தான் தலையை விரிச்சிட்டு போகணும்பாங்க.
கண்டலன்ஸ் டெத்து போனாக்கா தலையை விரிப்பாங்க. கல்யாண வீட்டுக்கு போய் வரலாமா? அதுக்கு ஆப்போசிட்டான இடம் இல்லை இது. மங்களகரமான ஒரு விஷயம், கல்யாணம் நடக்குது, அட்லீஸ்ட் கீழே ஒரு முடிச்சாவது போட்டு ஒரு பூ வச்சுட்டு வந்து மங்களகரமாக வாழ்த்தி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இப்போ எல்லாம் போச்சு. பெற்றோர்கள் குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லி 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 வளர்க்க வேண்டும். சின்ன வயசில் மனசில் பதிஞ்சாதான் அது வந்து நடைமுறையில் கொண்டு வரும். ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸு, சொசைட்டியுடைய இன்ஃப்ளூயன்ஸு, காலேஜுக்கு போகிற இடத்துல கூட படிக்கிற பெண்கள்லாம் அவங்க நடந்துக்கிற விதம், அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு இவங்களெல்லாம் ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்கறது. ஐயய்யா நீ என்னடி பட்டிக்காடு மாதிரி ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்க, ஐயோ சி பாவாடை தாணி இல்லாமல் போடுவாங்க அப்படின்னு பாவாடை தாணி போடுறத வந்து ஏதோ ரொம்ப அசிங்கமான ஒரு ட்ரெஸ் மாதிரிலாம் சொல்லி இந்த பெண்களெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணிடுதாங்க. கூட இருக்கிறவங்க வந்து இவங்க நல்லா இருக்கணும், நம்ம ஒழுங்காக இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கணும், கௌரவமாக பொண்ணுங்க நினச்சா கூட அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அதே மாதிரி இருக்காங்களா, அப்புறம் அப்போ நம்ம மட்டும் ஏன் எப்படி இருக்கோம், இவங்களை எல்லோரும் வித்தியாசமாக பார்க்குறாங்க. அப்போ ஓஹோ நம்மளாம் பட்டிக்காட்டுத்தனமாக இருக்கோம், அதனால தான் அந்த அவங்களாம் நம்மளை சேர்க்கறது இல்லை அப்படின்னு. அதுங்களுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ லிப்ஸ்டிக்கை பூசிட்டு வரும், தசு புசுன்னு நாலு வார்த்தை இங்கிலீஷில் பேசும் போயிடும். அது நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வாழணும். நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். ஊரார் பேசுகிறார்கள், அவர்கள் கேலி பண்ணுகிறார்கள், இவர்கள் கிண்டல் அடிக்கிறார்கள், அவர்கள் ஒரு மாதிரியாக பார்க்கிறார்கள். அதெல்லாம் உண்மை வேணாம், கேரே பண்ணாத. You don't care for anybody. நீ எப்படி வாழணுங்கிறத நீ டிசைட் பண்ணு. அவன் பார்த்து சிரிச்சா என்ன, மதிச்சா என்ன, மிதிச்சா என்ன, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, அதெல்லாம் யூஸ்லெஸ். அஷ்டமியில் ஆண் குழந்தை பிறக்கலாமா? பிறந்தால் யாருக்காவது ஆகாதா? தந்தைக்கு ஆகாது என்று சிலர் சொல்கிறார்களே, இது உண்மையா? ஜெ மணிகண்டன், திருவிக்கா நகர், பேரணாம்பட்டு. நட்சத்திரம் தான் பார்ப்பாங்க, குழந்தை என்ன நட்சத்திரத்தில் பிறந்து. நீங்கள் புதுசாக இப்போ அஷ்டமிக்கெல்லாம் புதுசாக அந்த மாதிரிலாம் கிளப்பி விட்றீங்களே. அஷ்டமி நவமியில் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பெரிய பிரயாணங்கள். மற்றபடி குழந்தை வந்து அஷ்டமியில் பிறந்தாலாம் யாருக்கும் பாதிப்பெல்லாம் கிடையாது. 35 வயதை தாண்டியும் திருமணமாகாத ஆண் பெண் இருவருக்கும் விரைவில் திருமணம் முடிய ஏதாவது பரிகாரம் உள்ளதா? எம் ராஜலட்சுமி, பெருமாள்பட்டி, மேலூர் தாலுக்கா. ஸ்ரீ ராகவேந்திரர் மகிமை பற்றி ஏதாவது தகவல் கூறவும். ராகவேந்திரர் வேண்டிட்டா சீக்கிரம் கல்யாணம் ஆகிடும். முதல் கேள்விக்கு பதில் ரெண்டாவது கேள்வியிலே இருக்குது. முதல் கேள்வி 35 வயதை தாண்டியும் திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? அடுத்த கேள்வி ராகவேந்திரருடைய மகிமை என்ன அப்படின்னு. ராகவேந்திரர் வேண்டிட்டா கல்யாணம் ஆகும், அவ்வளோதான். முதல் கேள்விக்கு பதில் ரெண்டாம் கேள்வியில். கோவிலில் செருப்பு தொலைந்தால் நல்லது என்று கூறுகிறார்களே, அதுக்காக தொலைச்சிட்டேவா இருக்க முடியும்? செருப்பெல்லாம் விலை ஜாஸ்தி விற்கிறாங்க சார். நல்லா நாங்கள்லாம் 2 ரூபாய்க்கு இந்த ரப்பர் செருப்பு ஒன்று, ஹவாய் செப்பல்மாங்க, அதை ஒன்று போட்டுட்டு லொடக்கு லொடக்குன்னு போயிட்டுருப்போம் சின்ன வயசில். அப்போல்லாம் அவ்வளோதான் எங்களுக்கெல்லாம், அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக தெரியாது. இப்போல்லாம் ஸ்டைலாக செப்பல்லாம் போடணும்.
காஸ்ட்லி செப்பலாக வாங்கி போடணும். ஷூவில் கீழே லைட் எரியுது இப்போது, அது மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. அது மாதிரி நீங்கள் புதுசாக கேட்குறீங்க, கோவிலில் செருப்பு தொலைந்தால் நல்லதா? அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. பொதுவாக வந்து செருப்பு தொலைஞ்சதுன்னா ஒன்று சொல்லுவாங்க, உன்னை பிடிச்ச தர்த்திரம் விட்டுது, பீடை விட்டுது போப்பாங்க. செருப்பு வழியாக தான் நம்மளுடைய தர்த்திரம் விடும்பாங்க. கஷ்டகாலம் விட்டுடுச்சு போ, நல்ல நேரம் இனிமேல் புது செருப்பு வாங்கி மாட்டிக்கோம்பாங்க. அது சொல்கிற வழக்கம் அது உண்டு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் கோவிலில் செருப்பு தொலைந்தால் நல்லதா அப்படின்னு ஜே மணிகண்டன் கேட்குறாரு. கோவில் வாசலில் யாராவது செருப்பு பார்த்துறவங்கள்ட்ட பார்த்துக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட விட்டு டோக்கன் வாங்கிட்டு போயிட்டு பத்திரமா திரும்பி வரத்த அந்த செப்பலை மாட்டிட்டு வாங்க. நள்ளிரவில் நாய்கள் குரைத்தால் தீய சக்திகள் நடமாட்டம் இருப்பதாக பேசுகிறார்களே. அப்படிலாம் நள்ளிரவில் நாய் குலைக்க தான் செய்யும். நாய் டைம் பார்த்துக்கிட்டா குறைக்கும், அது நைட்டில் தான் கத்தும், ஊளையிடும். ஊளையிடக்கூடாது, ரொம்ப ஊளையிட்டால் அங்கே ஏதோ யாருக்கோ ஏதோ கெடுதல் நடக்கும்னு சொல்லுவாங்க. பட் அது கூட எல்லா இடத்துலையும் அது மாதிரி நடக்கலை. நாய் ஊளையிடக்கூடாதும்பாங்க. நள்ளிரவில் நாய் குரைத்தால் அதிலெல்லாம் ஒன்றும் தவறு கிடையாது, நாய் குரைக்கத்தான் செய்யும். லிங்கப்பன், சேர்க்காடு, வாலாஜாபாத்து. குலதெய்வ கோவிலுக்கு செல்வதற்காக சிறிது சிறிதாக உண்டியலில் சேர்த்து வைத்த பணத்தில் சிறிதளவு போக்குவரத்து செலவுக்கு எடுத்துக்கொள்ளலாமா, அல்லது அந்த மொத்த பணத்தையும் உண்டியலில் தான் செலுத்த வேண்டுமா? கோயிலுக்கு போயிட்டு வர செலவுக்கு எடுத்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த பர்பஸ்க்காக தானே செலவு பண்ணுறீங்க, வேறு எந்த பர்பஸ்க்காகவும் எடுத்து செலவு பண்ணல. கோயிலுக்கு போக போகிறீங்க, அதுக்கு போக்குவரத்து செலவு, வழி செலவு எல்லாமே நீங்கள் சேர்த்து வச்ச பணத்துலேருந்து எடுத்து பண்ணலாம். மிச்சத்தை உண்டியலில் போட்டு வரலாம், அதில் தவறு கிடையாது. என்னுடைய மகன் மற்றும் மகள் திருமணத்திற்காக கார்டு வடிவில் A4 சைஸில் அச்சடித்த பத்திரிகை நிறைய மீதமாகிவிட்டது, அதை என்ன செய்யலாம்? 150 பத்திரிகை மிச்சம் இருக்கான். நானும் இப்போ அது மாதிரி தான் வச்சுட்ருக்கேன். என் பையனுடைய கல்யாணத்துக்கு அடித்த பத்திரிகைலாம் அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. ஒரு நல்ல விஷயம், மங்களகரமான விஷயம் வீட்டில் நடந்திருக்கு. ஆனால் இன்னும் முடிஞ்சு போச்சு, ஃபங்க்ஷன் முடிஞ்சு போச்சுக்கப்புறம் அந்த பத்திரிகை ஒன்றும் வேல்யூவே கிடையாது. அதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? கோவிலில் குங்குமம் விபூதி மடிக்கிறதுக்கு வேணால் கட் பண்ணி கொடுக்கலாம். அது கூட திக்காக இருக்கும், அதுதான் ப்ராப்ளம். மெல்லிசாக இருந்தாக்க அதை அப்படியே மடித்து விபூதி குங்குமம் பொட்டலம் கட்டுறதுக்கு கொடுத்துடலாம். பத்திரிகை வேறு நல்ல திக்கு ஷீட்டில் அடிச்சிருக்கோம், அதை மடக்கிறது கஷ்டம். யோசித்து தான் பண்ணணும். அது இப்போ நீங்கள் இந்த கேள்வி கேட்டோன்னா தான் எனக்கு ஞாபகம் வருது. எங்கள் வீட்டில் நிறைய பத்திரிகை இருக்குது. இப்போ பையனுக்கு அக்டோபர் 21 கல்யாணம் ஆச்சு. அதுக்கு அச்சடித்த பத்திரிகை வந்து நிறைய தேங்கி போயிருக்கு, விநியோகம் பண்ணாமல். அடுத்த கேள்வி, பூங்கோதை பேச்சிமுத்து, KN Palayam, Sathyamangalam. நாம் கோவிலுக்கு போகும்பொழுது கோவில் மணியை அடிக்கலாமா, அடிக்க வேண்டுமா? இறைவனை வணங்கும்போது மணி அடிப்பது அவசியமா?
அல்லது எப்பொழுது வேண்டுமானாலும் அடிக்கலாமா? அது நம்ம ஊரில் அது வழக்கம் இல்லைங்க. வடக்க என்ன பண்ணுவாங்க, நிறைய மணி தொங்க விட்டுருப்பாங்க. கோவிலுக்குள்ளே வரும்போதே பெண்கள்லாம் அந்த புடவையை எடுத்து அப்படி மேலே முட்டாக்கு மாதிரி போட்டுக்கிட்டு அந்த மணியை ஒரு அடிச்சுட்டு உள்ளே போவாங்க. இது வந்து அங்கே வழக்கம். இங்கே நார்த் இந்தியாவுக்குள்ள எந்த கோயிலுக்கு போனாலும் கோயிலுக்கு வர ஒவ்வொரு பக்தரும் தன் கையால் ஒரு தடவை மணி அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம ஊரில் அது வந்து பழக்கம் இல்லை. நீங்கள் கட்டாயம் மணி அடிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அடித்தால் தவறில்லை. ஆனால் நம்ம ஊரில் ஒரு வழக்கம் என்ன தெரியுமா, நேவேத்தியம் பண்ணும்போது தீபாரணை காட்டும் போது தான் மணி அடிப்பாங்க. மற்ற நேரத்தில் அடிக்கிற வழக்கம் இல்லை. மேஷ ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசி அதிபதியும் சந்திரனும் பரிவர்த்தனா யோகம் பெற்றிருக்கின்ற அற்புதமான நாள். ஆனால் சந்திராஷ்டமம் இருக்கிறது, எனவே அதிகமாக பேச வேண்டாம். நல்ல நாள் தான், ஆனால் பேசாதீங்க. செவ்வாயுடைய வீடான விருச்சிகத்திலே சந்திரன், சந்திரனுடைய வீடான கடகத்தில் செவ்வாய். அப்போ செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை. 8ல் சந்திரன், 8ல் செவ்வாய் வீட்டில் சந்திரன். அஷ்டமஸ்தானத்திலே சந்திரன் இருப்பதால் சந்திராஷ்டமம் இருக்கிறது. ஆனால் இந்த செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை காரணமாக பல நன்மைகளும் நடக்கும். நிறைய பணம் வரும். இன்னைக்கு எக்கச்சக்கமாக பணம் வரப்போகுது. பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறதை பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க. ஒரு பங்களா ஓனர்கிட்ட போய் உட்காந்து பேசுவீங்க. சினிமா பேசிகிட்டு இருப்பீங்க. ஒரு பங்களா ஓனர்கிட்ட போய் உட்காந்து பேசுவீங்க. சினிமாலெல்லாம் பெரிய பெரிய பங்களாலாம் காட்டுவாங்களே, அந்த மாதிரி ஏதோ ஒரு பங்களா ஒன்று இருக்கும், அதை வாங்கலான்னு போய் பேசிகிட்டு இருப்பீங்க. நீங்கள் அதுக்கான பணம் இருக்கா அப்படின்னா வரும், வாங்க போகிறீங்க. பெரிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் வாங்குவீங்க. மேஷ ராசி அன்பர்கள் மிகப்பெரிய சொத்து வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அசையா சொத்து சேரும். வீடு மனை நிலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் இப்பொழுது அது பஞ்சாயத்துக்கு வரும். இன்னும் 2 நாள் அந்த பஞ்சாயத்தில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். உங்களுடைய சொந்தக்காரர்கள் பங்காளிகள் யாராவது சொத்து பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் இப்பொழுது அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். சொத்து பிரச்சனை முடிவுக்கு வரும். சுமூகமான நல்ல முடிவு எட்டும். ரொம்ப வருஷமாக தீராத ஒரு பிரச்சனை இப்போ தீரப்போகுது. உங்கள் ஃபேமிலியில் ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இப்போது முடிவுக்கு வரும். நல்ல முடிவாக வரும். நிம்மதியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் அதிகமாக பேச வேணாம். பணம் செலவு பண்ணுற விஷயத்தில் ஜாகிரதையாக இருங்க. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசியிலே குரு 7ஆம் இடத்திலே 3 கிரகங்கள் சூரியன் சந்திரன் புதன். 2 3 4 5 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்களை குரு பார்க்கிறது. 2 3 4 5 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியான கிரகங்களை குரு பார்க்கிறது. 7ஆம் இடத்திலே 7 3 குடையவர்கள் பரிவர்த்தனை, 3 12 குடையவர்கள் பரிவர்த்தனை, 3 12 குடையவர்கள் பரிவர்த்தனை, 3 குடைவனும் 12 குடைவனும் பரிவர்த்தனை. எனவே இது மிக சிறப்பான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பண வரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்கும். வெகு சிறப்பான நிலையிலே கிரகங்களெல்லாம் ஆங்காங்கே அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கின்றன.
ஆங்காங்கே இருக்கும் கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்கின்றன, உங்களுடைய ராசிக்கு நன்மை செய்கின்றன. எனவே இது ஒரு நல்ல நாள். மிதுன ராசிக்கு 2, 11 குடையவர்கள் பரிவர்த்தனை காரணமாக மிகப்பெரிய செல்வச் செழிப்பு ஏற்படும். 2, 11 குடையவர்கள் பரிவர்த்தனை, 5, 10 குடையவன் பரிவர்த்தனை, ரெண்டும் ஒரே நேரத்தில். 5, 10 குடையவர்கள் பரிவர்த்தனை, 2, 11 குடையவர் பரிவர்த்தனை. அதனால் எங்கேருந்தோ பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஃப்ளூக்கில் அடிக்கும், ஏதாவது லாட்ரி ஈட்டு வாங்கினா கூட அடிக்கும். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. எதிர்பாராத திடீர் தனப்பிராப்தி கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி குறிப்பிட்டு சொல்லும்படி மிகப்பெரியதாக இருக்கும். கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. ராசி அதிபதி 5ஆம் இடத்திலும் 5 குடைவன் ராசியிலும் இடமாற்றம் பெற்று நீச்ச பரிவர்த்தனா யோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நீச்ச பரிவர்த்தனா யோகம் மிகப்பெரிய நன்மையை செய்து கொண்டிருக்கும். நீங்கள் எந்த செயலை செய்ய நினைத்தாலும் அதை நன்றாக செய்வீர்கள். எந்த ஒரு புதிய தொழிலை துவங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நினைத்தபடி வெற்றிகரமாக நடந்து முடியும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும், ஒற்றுமை அதிகரிக்கும். ஏதேனும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருந்தால் அவையெல்லாம் பேச்சுவார்த்தை மூலமாக சரியாகிவிடும். யாரோடும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் சுமூகமாக அன்பாக சந்தோஷமாக பழகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. திருமண வயதில் உள்ள கடகராசினருக்கெல்லாம் இப்பொழுது திருமணத்திற்கு ஜாதகம் எடுத்து பொருத்தம் பார்க்க ஆரம்பிக்கலாம். அஷ்டம சனி நடைபெறுகிறதே என்று சிலர் சொல்கிறார்கள். வாஸ்தவம்தான், அஷ்டம சனி நடைபெறுகிறது. 6/3/2026 வரை அஷ்டம சனி இருக்கிறது. இப்போல்லாம் சனி பெயர்ச்சிக்கெல்லாம் ஆளுக்காள் ஒரு டேட் சொல்கிறாங்க, வேடிக்கையாக இருக்குது. யாரை பார்த்தாலும் புதுசாக ஒரு டேட் சொல்கிறான். அந்த டேட்டில் ஒரு சனி பெயர்ச்சி சார் அப்படின்றான். எங்கேந்தியா வந்தது இந்த டேட் உனக்குன்னா, அது போட்டிருக்காங்க சார், நெட்லெல்லாம் பார்த்துட்டேன் சார் அப்படிமா. நெட்டு தான் அவனுக்கு எல்லாம் வேத வாக்கு. நெட்டில் போட்டாச்சுன்னா அவ்வளோதான், அதுக்கு மேலே அவனுக்கு அப்பீலே கிடையாது. சனி பெயர்ச்சி சார் எப்படி சார் இருக்கும் எனக்கு அப்படின்னு ஒருத்தர் கேட்டான். எப்போ சனி பெயர்ச்சி அதை சொல்லு எனக்கு அப்படின்னு. இது இப்போ வருதாமே சார் அப்படின்னு. இப்போலாம் ஒன்றுமே கிடையாது. திருநள்ளாறில் கோவில்லே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்னு. 6/3/2026 இதுதான் சனி பெயர்ச்சி டேட்டு. தயவு செஞ்சு மைண்டில் வச்சுங்க. ஆளுக்கு ஆள் சனி பெயர்ச்சி ஒரு ஒரு மாதம் சொல்கிறான். ஒருத்தர் ஜனவரிலன்றான், ஒருத்தர் மார்ச்சிலன்றான், ஏப்ரலில் ஒரு சனி பெயர்ச்சின்றான் ஒருத்தர். எங்கேருந்து இப்போ அதெல்லாம் கிளம்பிது உங்களுக்கு கேட்டால் போட்டிருக்கு சார் அப்படின்றான். அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னும் ஒரே ஒரு சனி பெயர்ச்சி 6/3/2026. 6/3ன்னா மார்ச் 6. எந்த வருஷம்? 2026. இப்போ 24ல் இருக்கும். 2026 மார்ச்சில் ஒரு சனி பெயர்ச்சி இருக்குது. இடையில சனி பெயர்ச்சி கிடையாது. நடுவில் யாராவது சனி பெயர்ச்சின்னு சொன்னான்னா அதை காலையிலே வாங்கிக்காதீங்க, ஏதோ உளர்றப்பா. சில பேர் புக்கெல்லாம் போட்டு விற்றுட்டு இருக்கான். சனி பெயர்ச்சி நடக்கலை, இப்போ புக்கு போட்டு கடையிலலாம் தொங்க விட்டாங்க. பொட்டி கடையெல்லாம் பார்த்தா சனி பெயர்ச்சி பலன்கள் புக்கு. அவங்களுக்கு வருமானம் வேணும் சார், காசு வேணும். அவனுக்கு புக்கு போட்டால் காசு வருது. ஒரு முதல்ல 2000 காப்பி போடுவான், நல்லா போச்சுன்னா அப்புறம் இன்னும் 2000 2000 அடிப்பான். எப்படியும் ஒரு 15-20,000 காப்பி அடித்து விற்றுருவான் அவன் ஒரு வருஷத்துக்குள்ளே. சனி பெயர்ச்சி ஆச்சா இல்லையான்னு நீங்கள் எங்கேருந்து பார்ப்பீங்க?
இப்போ சந்திரோதயம் அப்படின்னா கண்ணால் பார்க்கலாம். காலை 6:10க்கு சூரியோதயம் அப்படின்னா பார்க்கலாம், கண்ணால் பார்க்கலாம். சனி பெயர்ச்சி ஆச்சா இல்லைன்றது எந்த டெலஸ்கோப் வச்சு நீ பார்ப்ப? அதுக்கு எதாவது டெலஸ்கோப் இருக்கா? முதல்ல எதால் பார்ப்ப? நேக்கடையால் பார்க்க முடியாது. எப்படி அதை வந்து சரியாக தவறான்னு உறுதி செய்ய முடியும்? அதனால் எல்லாரும் ஆளுக்காள் ஒரு டேட் சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு சௌரியமான டேட்டை சொல்கிறான் சனி பெயர்ச்சிக்கு. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. 6/3/2026 என்று அடுத்த சனி பெயர்ச்சி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கிறது. 2026 மார்ச் 6 அதுவரை சனி பெயர்ச்சி இல்லை. இப்போது கடகத்திற்கு 8ல் தான் சனி இருக்குது. ஆனால் புதன் தசை, குரு தசை, சுக்கிர தசை நடந்தால் திருமணம் செய்யலாம். சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பம் அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ந்து கொண்டிருப்பார்கள். வியாபாரத்திலே நல்ல வளர்ச்சி ஏற்படும். பணம் கொடுத்த இடத்திலிருந்து திரும்ப வரும். பணம் கொடுத்தா திரும்பி வரணும். அதுதான் பிஸ்னஸில் நல்ல டிரான்சாக்ஷன். பிஸ்னஸில் எல்லாரும் கடன் வாங்குவாங்க. பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் வாங்கி கொடுத்துக்குவாங்க. ஆனால் ஸ்பீடாக நடக்கும். அது கொடுத்தா உடனே வரணும். ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 5 ரூபா அனுப்புப்பா அப்படிம்பார் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன். 5 ரூபான்னா 5 கோடி அவங்க பாஷையில். நம்ம இந்த பச்சை கலர் ஒரு 5 ரூபா நோட்டு வச்சுருக்கோமே, அது இல்லை, ஒரு 5 ரூபா அனுப்புப்பா, அடுத்த வாரம் தரேன் என்னதானே இப்போ அனுப்பி வைக்கிறேன்னே அப்படின்னு உடனே ஒரு சூட் கேஸில் போட்டு கேஷ் கொடுத்து அனுப்புவோம். எடுத்துகிட்டு வந்து கொடுப்பான். பார்த்தா ஒரு 10 டேஸ் கழித்து அவர் மறுபடியும் அதை திருப்பி அனுப்புவார். அந்த மாதிரி பிஸ்னஸில் வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது சுலபமாக பணம் கிடைக்கும். சுலபமாக திரும்ப கொடுப்பீர்கள். பணம் ரொட்டேஷன் நிறைய நடந்துகிட்ருக்கும். அற்புதமான நேரம். 2, 11 குடையவன் குருவால் பார்க்கப்படுகிறது. தனஸ்தானாதிபதியை தனகாரகன் பார்ப்பதால் பண பரிவர்த்தனைகள் சிறப்பாக நடக்கும். கன்னி ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. இன்றைய தினம் விசாக நட்சத்திரம் காலையிலே இருக்கிறது. அதன் பிறகு மதியத்திலிருந்து அனுஷம் வருகிறது. பகல் 1:22 வரை விசாகம், அதன் பிறகு அனுஷம். எனவே விருச்சிக ராசியிலே சந்திரன் இருக்கிறது. அது குருவால் பார்க்கப்படுகிறது. குருவும் சந்திரனும் எதிரெதிரே சமசப்தமமாக 7ஆம் இடத்திலே ஒன்றை ஒன்று பார்த்து கொள்கின்ற குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம் எல்லாமே ஏற்பட்டு இருக்கிறது. அது கன்னிராசிக்கு நன்மை செய்யும். ஏனென்றால் கன்னிராசிக்கு குரு 7 குடையவன், சந்திரன் லாபஸ்தானாதிபதி 11 குடையவன். இரண்டும் பார்த்து கொள்வதால் கன்னிராசிக்கு நன்மை. பண கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்வீர்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்திலே அமைதியான சூழ்நிலை உருவாகும். எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். குடும்ப ஒற்றுமை, குடும்பத்தில் அமைதி, வலிமை, அமைதி தான் வலிமை. குடும்ப வலிமைனா என்ன? வலிமைனா நான் எல்லாரும் ஸ்ட்ராங்காக எல்லாம் கையில் கட்டையை வச்சுட்டு ரெடியாக அடிக்கிறதுக்கு இருப்பாங்க, அந்த வலிமை இல்லை. ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை பற்றி நான் பேசலை, ஒற்றுமை என்னும் வலிமை. மிகச்சிறப்பான கிரக அமைப்பு ஏற்பட்டிருக்கிறது. எனவே கன்னி ராசிக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது. மாணவர்கள் நன்றாக படிப்பார்கள். இன்னைக்கு போய் ஃபீஸ் கட்டாதீங்க, 2 நாள் கழிச்சு கட்டுங்க. ஏன் சார் இன்னைக்கு கட்டக்கூடாது? அமாவாசை அன்னைக்கு பாக்கி எல்லாம் ஆரம்பிக்கலாம். கல்வி மட்டும் துவங்கக்கூடாது. கல்வி கற்க துவங்குவது அமாவாசை அன்னைக்கு பண்ணக்கூடாது, ஞாபகம் வச்சுங்க. வித்யாரம்பம் கிடையாது அமாவாசை அன்னைக்கு, பாக்கி எல்லாம் பண்ணலாம். வீடு கட்டலாம், பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், கல்யாண பேச்சுவார்த்தை பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். குழந்தைங்களை கொண்டு போய் புதுசாக ஒரு கோர்ஸ் சேர்றதுக்கோ, ஒரு ஸ்கூல், ஒரு காலேஜ், இல்லை ஒரு இன்ஸ்டிடியூட் அல்லது ஒரு கோச்சிங் சென்டர், அந்த மாதிரி இல்லைன்னா புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்க ஆரம்பிக்கிறது ஆன்லைனில், டு லேர்ன் சம்திங் நியூ, அது வந்து அமாவாசை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது? கல்யாணம் பண்ணக்கூடாது, கல்வி துவக்கம் கூடாது, பாக்கி எல்லாம் பண்ணலாம். கல்யாண பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் கல்யாணத்தை யாருமே அமாவாசை அன்னைக்கு வைக்க மாட்டாங்க, ஏன்னா அது பித்திருக்கள் நாள். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடாத ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா வித்யாரம்பம், கல்வி கற்க துவங்குவது, to start learning something new, அது அமாவாசை பண்ணக்கூடாது. அதனால் இன்றைக்கி போய் நான் ஃபீஸ் கட்டுறேன், இன்றைக்கி அமாவாசையாக இருக்கலாம், அமாவாசையாக இருந்தால் ஃபீஸ் கட்டக்கூடாது, பாக்கியெல்லாம் பண்ணலாம். அமாவாசை பொதுவாக பெரியவங்களாம் சொல்கிறாங்க, சண்டைக்கு போகிற நாள்பாங்க, யுத்தத்துக்கு போகிற நாள். அமாவாசை அன்னைக்கு வக்காலத்தில் கையெழுத்து போட்டு வக்கீல்கிட்ட கொடுத்து கேஸ் போடு ஜெயிச்சிருவேம்பாங்க. இந்த வக்காலத்தில் கையெழுத்து போடுறது, வக்கீலை பார்த்து பேசுறது, கேஸ் ஃபைல் பண்ணுறது, வழக்கு வியாஜங்களை நடத்துவது, வழக்கு தொடுப்பது, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறது, இதெல்லாம் அமாவாசையில் பண்ணால் உங்கள் பக்கம் சக்ஸஸ். அதனால் அமாவாசையை எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து பயன்படுத்த வேண்டும். கல்வி கற்பதை தவிர பாக்கி எல்லாமே அன்றைக்கி ஆரம்பிக்கலாம். துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள். ஏழுக்குடையவன் 10ஆம் இடத்திலே இருப்பதால் யோகம். குருவும் சந்திரனும் 2, 8 ஆகிய வீடுகளில் அமர்ந்து கொண்டு ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதால் யோகம். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றதால் யோகம். சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றதால் யோகம். ரெண்டு பரிவர்த்தனை பாருங்க கட்டத்தில். குரு சுக்கிர பரிவர்த்தனை, சந்திரன் செவ்வாய் பரிவர்த்தனை, ரெண்டுமே துலாத்துக்கு நன்மை பண்ணும். ஏன்னா செவ்வாயும் சந்திரனும் கேந்திராதிபதி, குரு மறைவு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அது சுக்கிரனோட ராசி அதிபதியோட பரிவர்த்தனை இருக்குது, அதனால் அதுவும் நல்லா பண்ணும். அதனால் எல்லா கிரகங்களும் நல்லா பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இன்றைக்கி இருக்கிற நிலைமை துலாமுக்கு எல்லா கிரகங்களும் ஃபேவரபுளாக இருக்குது. 9 கிரகங்களும் உங்களுக்கு துணை புரிந்து கொண்டிருக்கின்றன. துணை புரிந்தருள் அற்புதமாக துணை செய்து கொண்டிருக்கின்றன உங்களுக்கு. எனவே இது ஒரு மிகச் சிறப்பான தருணம், நல்ல நேரம், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள். வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிப்பீர்கள். மிகச் சிறப்பான நன்மைகளெல்லாம் நடைபெறுகின்ற நல்ல நாள்.
விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். ராசி அதிபதியும் 9 குடைவனும் ஒன்றுக்கொன்று இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனா யோகத்தில் அமைந்திருப்பது ஒரு யோகம். ராசியை குரு பார்க்கிறது. ராசியில் உள்ள 3 கிரகங்களை குரு பார்க்கிறது. ராசியில் சந்திரன், 7இல் குரு என்பதால் கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம் ஏற்பட்டிருக்கு. பெரிய யோகம்லாம் இருக்குது இன்னைக்கு. இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்க எது பண்ணாலும் வந்து அது சக்ஸஸ் ஆகிடும். சும்மா விளையாட்டுத்தனமாக ஏதாவது ஒன்று போனாங்க பார்த்தா அது பெரிய வெற்றி. வெற்றிக்கனிகளை பறிக்கக்கூடிய நாள். வாகை மலர் சூடும் நாள். அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். இறையருள் குருவருள் கைகூடும். குருவருளும் திருவருளும் சேரும். ரெண்டு சேர்ந்தாதான் வெற்றியாம். குருவருள் திருவருள். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விளங்குகிறது. மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இப்பொழுது குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 5 குடைவன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராசியை பார்ப்பதால் யோகம். புத்திரஸ்தானாதிபதி புத்திரகாரகன் குரு. புத்திரஸ்தானாதிபதியும் உங்களுக்கு குரு தான். புத்திரகாரகன் எல்லாருக்குமே குரு தான். அந்த குரு 7 உட்காந்து பார்க்குது. யாரை பார்க்குது? சூரியன், சந்திரன், புதன் 3 கிரகத்தை பார்க்குது. 9, 10, 11 குடையவர்களை பார்க்கிறது. எனவே இப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும். திருமண தடை விலகும். வியாபாரத்தில் செல்வம் கொழிக்கும். எனவே இது ஒரு நல்ல நாள். தனுசு ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். 12 குடையவன் 8ஆம் இடத்திலும் 8 குடையவன் 12ஆம் இடத்திலும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது ஒரு யோகம். 12 குடையவன் 8ஆம் இடம் சென்று நீச்சமடைந்ததால் விபரீத ராஜயோகம். 8, 12 குடையவர்கள் பரிவர்த்தனை பெற்றதால் அந்த இரு கிரகங்களும் நன்மை செய்யும். விரயஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி ரெண்டும் பரிவர்த்தனாகி உங்களுக்கு ரெண்டுமே சுபத்தன்மை பெற்றுவிட்டது. அதனால் ரெண்டும் நல்லது பண்ணும். 12 குடையவனும் நன்மை செய்வான், 8 குடையவனும் நன்மை செய்வான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு இது. ரொம்ப ரேர் இந்த மாதிரி கிடைக்கிறது. யாருடைய ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்கள் நன்றாக இருப்பார்கள். எல்லா விதத்திலும் நல்ல ஆரோக்கியம், நல்ல படிப்பு, நிறைய பணம், நல்ல ஃபேமிலி, குடும்பம் எல்லாரும் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, எக்கச்சக்க பணம்லாம் சம்பாதிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் ஜாதகம் அப்படின்னா 3, 6, 8, 12 இந்த 4 வீட்டுக்கு அதிபதி நீச்சமாயிடணும். இல்லைன்னா அவன் காணாமல் போயிடணும், மறைவு ஸ்தானத்துக்கு போயிடணும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இது எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அர்த்தம் என்னன்னா 3, 6, 8, 12 குடையவர்கள் மறைவு பெற்றாலோ நீச்சமடைந்தாலோ பரிவர்த்தனை பெற்றாலோ விபரீத ராஜயோகத்தில் இருந்தாலோ அதுதான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அந்த மாதிரி கிரக அமைப்பு இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு வச்சிருக்கீங்க நீங்க. உங்களுக்கு கையிலேயே பிடிக்க முடியாது தனுசு. நீங்க நினைச்சதெல்லாம் ராஜா மாதிரி நடத்தி காட்டுவீங்க.
பயப்படுவான் மற்றவெல்லாம் பார்த்து, எங்கேந்திரா அவனுக்கு இவ்வளவு திறமை. நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அதில் முதலிடத்தை பிடிப்பீர்கள். மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். மற்றவர்களெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுவாங்க. மற்றவங்க எல்லாத்துக்குமே வயித்தெரிச்சப்படுவாங்க. இந்த உலகம் அப்படித்தான் இருக்குது. எதுக்கு தான் வயித்தெரிச்சல் படுறதுனே இல்லை, எல்லாத்துக்கும் பொறாமப்படுறாங்க. அதுக்காக நம்ம வளர்ச்சி அடையாமல் இருக்க முடியுமா? நான் வெளியே போனால் ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு தான் போவேன். இது ரொம்ப வருஷமாக, 30 வருஷமாக தான் எனக்கு 35 வருஷமாக இதுதான் யூனிஃபார்ம் மாதிரி. அது நல்லா வெளுத்து இருக்கணும், ப்யூர் ஒயிட்டாக இருக்கணும். ஒயிட் பேண்ட் ஒயிட் ஷர்ட் போட்டுட்டு அப்படி இந்த 3 பட்டை விபூதி இப்படி தான் வெளியிலலாம் போவேன். அதை பார்த்துட்டு சில பேர் வச்சுப்படுறாங்க, என்ன அவன் வெள்ளை வெளியேன்னு ட்ரெஸ் பண்ணிட்டு வரான் பாப்பாரு, டாக் டாக்னு நடக்கிறான் அப்படின்னு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது? என் நட அப்படி இருக்குது, என்னுடைய உடை அப்படி இருக்குது, என் ஃபேஸ் அப்படி இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அதுக்காக நான் அழுக்கு துணி போட்டுக்கணுமா, இல்லை கிழிஞ்ச லுங்கியை மடித்து கட்டிட்டு வர சொல்கிறியா? என்ன பண்ணணும்? அது எப்படி முடியும்? நான் என்ன மாதிரி தான் இருப்பேன். இதுதான் this is my appearance, இதுதான் என்னுடைய ஒரிஜினல். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது நான் பல முறை நானே இதை ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன். இந்த கண் திருஷ்டி பயங்கரமாக இருக்குது, கடுமையான கண் திருஷ்டி. கண் திருஷ்டியில் நிறைய தீமை நடக்குது. அடிக்கடி சுற்றி போட்டுக்கணும். இன்றைக்கி அமாவாசை சுற்றி போடலாம், போடுங்க. சாயந்தர நேரத்தில் மிளகாயும் உப்பும் போட்டு ஆழாக்கில் போட்டு சுற்றி போடுங்க. காஞ்ச மிளகா இருக்குல்ல, சிவப்பு நிற மிளகாய், காய்ந்த மிளகாய், அதையும் கல் உப்பு 2 போட்டு ஆழாக்கில் போட்டு சுற்றி அடுப்பில் போடுங்க. கமரவே கமராது, அவ்வளோ திருஷ்டி இருக்குது உங்களுக்கு. மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், ஆரோக்கியமாக இருப்பீர்கள், வெற்றிகரமாக உங்கள் பணிகளை எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய நல்ல நாளாக விளங்கும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடந்து முடிந்து திருமணத்திற்கான தேதி முடிவு செய்யும் நேரம் நெருங்கிவிட்டது. ஜனவரி மாதம் கல்யாணம் கிட்ட வந்துடுச்சு. இப்போ நம்ம நவம்பரில் இருக்கோம், நவம்பர் முடிய போகுது. எனவே வெகு விரைவிலே திருமணம் நடைபெறக்கூடிய, திருமண நிச்சயதார்த்தம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது மகர ராசியினருக்கெல்லாம் இருக்கிறது. மகர ராசியிலே உள்ள வியாபாரிகளுக்கு பெரிய செல்வ செழிப்பு ஏற்படும். 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறது. மிக அற்புதமான நிலையிலே கிரகங்களெல்லாம் அமைந்திருக்கின்றன. எனவே மகர ராசி அன்பர்களின் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும். நல்லா படிப்பாங்க. மகர ராசி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு இடத்த படிப்பாங்க. யூனிவர்சிட்டி ஃபஸ்ட்டு, காலேஜ் ஃபஸ்ட்டு, அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே இது ஒரு நல்ல நாள். கும்ப ராசிக்கு இன்றைய நாள் மிகச் சிறப்பான நாள். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அதிக தனலாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வலுவாக காணப்படுகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவது பற்றிய பேச்சுவார்த்தை நடைபெறும். வெகு விரைவிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு நீண்ட நாட்களாக நடக்காத ஒரு நல்ல விஷயம் இப்போ நடக்கும். இன்றைக்கி இருக்கிற கிரக அமைப்பு உங்களுடைய வியாபாரத்தை, தொழிலை விட குடும்பத்துக்கு தான் அதிக நன்மை. ஃபேமிலியில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் சரியாயிடும். எல்லாருமே நீங்கள் சொல்கிறபடியே நடப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஒத்துமை, குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஆளுக்கு ஒரு பக்கமாக பேசிகிட்டு இருந்தா, சில வீட்டில் மூணு பேர் தான் இருப்பாங்க. ஆனால் 3 பேரும் வெவ்வேறு அபிப்பிராயம் சொல்லுவாங்க. ஒரே மாதிரி ஒருமித்த கருத்து ஏற்படுவது கடினம். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாரும் ஒரு யுனானிமஸான ஒரு கருத்து சொல்லுவாங்க, ஒப்பீனியன் யுனானிமஸ், எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரியான ஒருமித்த கருத்தை சொல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். எனவே குடும்பத்தில் அமைதி நிலவும். அதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். மிகச் சிறப்பான நல்ல நாள். பொருளாதாரத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களின் கல்வி முன்னேற்றம் மிக அற்புதமாக இருக்கும். நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள். மீன ராசிக்கு இன்றைய நாள் நல்ல நாள். 7 மணிக்கு முடிஞ்சிருது. 7 மணி 12 நிமிஷத்துக்கு சந்திராஷ்டமம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் மேஷத்துக்கு தான் சந்திராஷ்டமம் இன்னைக்கு. மீன ராசிக்கு நல்ல யோகம், நல்ல நாள், ரொம்ப நல்லா இருக்கு. பல வருடங்களாக முயன்று முயன்று நடைபெறாத விஷயம் இன்னைக்கு அப்படி கூப்பிட்டு ஒரு ஃபோன் அடிச்சிங்கன்னா நடந்துடும். பெரிய பெரிய வேலைகளையெல்லாம் வெகு சுலபமாக செய்து முடிப்பீர்கள். கடினமான வேலைகளை சுலபமாக ஒரு ஃபோன் கால் வேலை முடிஞ்சிடும். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நன்மைகள் நடைபெறும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பொருளாதாரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சி, குடும்பத்தில் அமைதி, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம், திருமண தடை விலகுதல், திருமணம் நிச்சயிக்கப்படுதல் போன்ற அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்கு விளங்குகிறது. வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். மீண்டும் நாளை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கலைமாமணி harikesanallur venkatraman. வணக்கம்.